ஓம் சக்தி. சேலம் சமயபுரம் மாரியம்மன் இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா, புதிய பஸ் நிலையம் வந்து இறங்கிட்டு சாமிநாதபுரம் இபி ஆபீஸ் எதிரில் வண்டிப்பேட்டை தெருவில் அம்மா குடிகொண்டிருக்காங்க. இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு என்ன, இந்த அம்மா எப்படி உருவானாங்க, அமாவாசை தோறும் இத்தனாயிரம் பக்தர்கள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒவ்வொன்றாக இந்த வீடியோ மூலியமா சொல்கிறோம். மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேலத்து மகமாய் ஆதியில வேப்ப மரத்தடியில சுயம்பாக எழுந்தவங்க தற்சமயம் ஆறடி ரூபம் கொண்டு செந்நிற மேனியோடு அருளாட்சி செய்துகிட்டு இருக்காங்க. நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல இன்ஸ்டாவில எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்துகிட்டு இருக்காங்க. அதே போல மூவாயிரம் குடும்பத்திற்கு, மூவாயிரம் தம்பதிகளுக்கு அம்மா உடனுக்குடனே மனமிறங்கி மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க.